ஏண்டா வேற எந்த வேலைக்கும் போகாம விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க, என்னடா லாபம் கிடைக்க போகுது? ஒரு விவசாயி காலையில சீக்கிரம் எழுந்து நெல் விதைய பொன் விதைய விதைச்சு உரமிட்டு நெற்பயிர் வளர பார்த்து சந்தோஷப்படுவான். அதே விவசாயி கீரை வகைகள், கிழங்கு வகைகள், வாழை, தென்னைன்னு நட்டு அந்த உற்பத்தி செய்த அந்த விவசாய உலகத்துக்கே கொடுக்குறான். மழை பெய்யாதான்னு காத்திருப்பான். மழை பெய்யும் போது அதை பார்த்து ரசிப்பான். மழை அதிகமா பார்த்து விவசாயம் பாதிக்கப்படும் போது அதை பார்த்து துடிச்சு போவான். வாங்கிய கடனை கொடுக்க முடியாம கஷ்டப்படுற விவசாயிகள் இந்த உலகத்துல எத்தனையோ பேர் இருக்காங்க. தான் உடல் உழைப்பை விவசாயத்துக்குன்னு போட்டு நல்லபடியா அவரோட சிந்திய வேர்வையை நல்லா உழைச்சு இந்த உலகத்துக்கே விவசாயம் கொடுத்து நம்ம இந்த உலகத்துல எல்லாரும் உணவு சாப்பிடணும். அது காரணமே விவசாயியோட உழைப்பு தான். நிறைய பேர் விவசாயம் மதிக்கிறது கிடையாது. விவசாயம் மதிங்க. இன்னும் இந்த உலகத்துல உணவு தட்டுப்பாடு இல்லாம எல்லாரும் உணவு சாப்பிட்டுட்டு இருக்க காரணமே விவசாயி தான். விவசாயி விவசாயம் பண்றதுனால நம்ம எல்லாரும் இன்னைக்கு சந்தோஷமா உணவு சாப்பிட்டுட்டு இருக்கோம். விவசாயம் மதிங்க. விவசாயம் வருங்கால தலைமுறைக்கு விவசாயம் சொல்லி கொடுங்க. விவசாயம் சொல்லி கொடுத்தாதான் அவங்களுக்கு விவசாயத்தை பற்றி தெரியும். நம்மளும் சித்த நேரம் கிடைக்கும் போது கொஞ்சம் விவசாயம் பண்ணுவோம். விவசாயம் பண்ணியாச்சுன்னா பிற்காலத்துக்கு நல்லதா அமையும். வருங்கால தலைமுறைகள் விவசாயம் பற்றி படிச்சு விடுங்க. எவ்வளவு கல்வி அறிவு படிப்பறிவு இருக்கு. அதே சமயத்துல கொஞ்சம் விவசாயம் பற்றி நம்ம சொல்லி கொடுத்தாச்சுன்னா வருங்கால தலைமுறைகள் நல்லா இருப்பாங்க, நிறைய நன்மைகள் அடையும். என்ன வேலைகள் நம்ம எல்லாருக்கும் இருந்தாலும் விவசாயத்துக்கு கொஞ்சம் நேரம் ஒதுக்குங்க. நம்ம ப- பயிரிடுற விவசாயம் நெற்பயிரா இருக்கட்டும், காய்கனிகள் உள்ள உரமாட்டு இருக்கட்டும், உரங்கள் போட்டு காய்கறிகள் வளர்க்கதா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே இந்த விவசாயம் தான் இந்த உலகத்துக்கு வருங்கால தலைமுறை உணவு பற்றாக்குறை இல்லாம அமையும். விவசாயத்தை பாதுகாப்போம், விவசாயம் மதிப்போம், விவசாயத்தை தலைவணங்குவோம்.